Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குது, நமது பொதுவான ராசி பலன்களை பொறுத்து காதல் வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்க 100% துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன். நமது ராசி பலன் எதுக்காக பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு வந்து எப்போ கரெக்டாக உங்களுக்கு யூஸ் ஆகும், எப்போ வந்து நீங்கள் நிதானித்து செயல்படணும், அந்த மாதிரி ஜோதிட ரீதியான சில வழிகாட்டுதல்கள், நீங்கள் எப்போ பதுங்கணும் எப்போ பாயணும், அந்த மாதிரியான வழிகாட்டுதல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உபயோகப்படுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்தில் குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் சுப முகூர்த்த தினமாகவும் அமைந்துள்ளது. பிரதோஷ தினங்கிறதுனால மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்துக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. நண்பர்களே, நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி நமது பேக்கப் சேனலை இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னா நமது சேனலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அதனால நமது சேனல்கள் தடைப்படுற பட்சத்தில் நீங்கள் அனைத்து ராசி பலன்களுக்கும் 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் ராசி பலன்களை வந்து நம்ம இந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வழங்கி வருகிறோம். நமது ராசி பலன்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி ராசி பலன் சேனலில் வந்து வழங்கி வருகிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். thulam, kanni, meenam போன்ற முக்கியமான ராசி பலன்கள் சேனல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஏதோ அல்காரிதம் சேஞ்சுனால இப்போ தடைபட்டு இருக்குங்க. அதை நாங்கள் திரும்ப வந்து அப்பீல் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி டிலே ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து நமது சேனலுக்கும் வரலாம், தனுசு ராசிக்கும் வரலாம். அதனால நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். என்னுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல 5 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 6ஆம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கையும், 7ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. எந்த வகையில் உங்களுக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வியாபார ரீதியாக நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்கிறனால இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகள் ரொம்ப சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். ஒரு தனிக்காட்டு ராஜா போல உங்க வியாபாரத்தில் நீங்க கொடி கட்டி பறக்கக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்கிறதுனால நீங்க மிகச்சிறப்பான உங்க வகையில் உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். நீங்கள் இன்றைய தினம் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாகவும் ஏற்கனவே செய்த உங்களது உழைப்பின் காரணமாகவும் தொழிலில் நீங்க வெற்றி நடை போடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ராஜ யோகம் போல இன்றைய தினம் நீங்கள் ஒரு ராஜா போல செயல்படுவீங்க. உங்க தொழில் யாருமே தொட முடியாத அளவுக்கு உயரத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல உயர்வான ஒரு நாள். ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு வேண்டிய ப்ரமோஷன்ஸ் தகுந்த ப்ரமோஷன்ஸ் கரெக்டாக கிடைக்குங்க. இது வரைக்கும் இழுபறியாக இருந்த விஷயங்கள்ல இப்போ உங்கள் உத்தியோக பணிகளை சிறப்பாக நடைபெறுங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு கூடுங்க. உத்தியோக பணிகளில் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். நீங்கள் பெரும்பாலான காரியங்களை இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகளாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொட்ட காரியம் தொடங்கும். தொழில் செய்ய புதிதாக அதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் கிடைக்கும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகள் கூட இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் தாராளமாக செய்யலாங்க. விவாக பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு திருமண தேதி குறிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக நடைபெறும். அது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் மிக மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. உங்கள் வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலும் உங்களது உயர் அதிகாரிகளும் உங்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. இன்றைய தின விளையாட்டுகள், பொழுதுபோக்குகள் ஆகிய விஷயங்கள் மூலமாக தான் உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்குங்கிறதுனால நீங்கள் அவுட்டோர் கேம்ஸ் போய் விளையாடுங்க. உங்களுக்கு பிடித்தமான வகையில் விளையாட்டுகள் விளையாடலாம். அல்லது ஏதாவது சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். பண விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா பணத்தை வந்து பர்ஸோட தொலைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கவனம் இல்லாமல் நீங்கள் பணத்தை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அதனால சில இழப்புகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக பணத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலும் அதெல்லாம் சரியாகிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. சர்ப்ரைஸான சில விஷயங்களை உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு செய்து தருவார். எனவே உங்கள் காதல் வாழ்க்கை உங்கள் கனவு நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும் அற்புதமான ஒரு நாள். வியாபார ரீதியாக பயணங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப பிஸியாக இருந்த ஷெட்யூல் மாதிரி இப்பொழுது உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதலுடன் நல்ல ஒரு உணர்ச்சிகரமாக கரைந்து உருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும், கனவுகள் நிஜமாகும் அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நல்ல உயரம் இன்னைக்கு உங்களுக்கு தொழிலும் வந்து சேரும். உத்தியோகத்திலும் நல்ல ஒரு உயரமான சூழ்நிலை அமைவீங்க. இன்றைய தினம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை சுமூகமாக முடியுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். மன அமைதி கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழந்தைகளால் உங்களுக்கு மதிப்பு உயருங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக அவருடைய செயல்பாடுகள் மூலமாக நல்ல செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க தாய்மாமன் போன்ற உறவுகள் வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னும் சொந்த பந்தங்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது.
எனது கணிப்பின்படி இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்க உங்களுக்கு மனதில் புத்துணர்வு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சொத்து சம்பந்தமான, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான அல்லது நீங்கள் சொந்த உழைப்பில் உங்கள் சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சில சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த மாதிரி சொத்துக்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உடல் தொந்தரவுகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கி உங்களுக்கு உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது சொந்த பந்தங்கள் வழியில, குறிப்பாக தாய் வழி உறவினர்கள் வழியில, தாய் மாமன் போன்ற உறவுகள் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளாக உங்க மனசுல சில ஆசைகள் இருந்திருக்கலாம், அது நிறைவேறாமல் போயிருக்கேங்கிற ஒரு ஏக்கம் உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஏக்கங்களை இன்னைக்கு தீருங்க. ஏன்னா உங்களுடைய பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனஸ்தாபங்கள் குறையும், ஆசைகள் நிறைவேறும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக பெருமையான தருணங்கள், நல்ல செல்வாக்கான தருணங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. நல்ல கெத்தாக இருப்பீங்க. உங்க கடன்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் அடைக்கிறதுக்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள். மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதே போல நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசிபலன் சேனலோடும் இணைந்திருங்கள். ஏன்னா நமது சேனல் சில சேனல் வந்து தடைபட்டு வந்திருக்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் நமது பேக்கப் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நமது டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. அந்த டெலிகிராம் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது மூலமாக நம்மளுடன் நேரடியாக நீங்கள் கலந்துரையாடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ டெலிகிராம் ஆப் இல்லை அப்படின்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நமது டெலிகிராம் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற அற்புதமான விஷயங்களோட உங்களை மீண்டும் நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.